சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பழம்பெரும் நடிகர் எம் ஆர் ராதா அவர்களது மகன் ராதா ரவி அவர்கள் தற்பொழுது உடல்நலக் குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வயது மூப்பின் காரணமாக தற்பொழுது படங்களில் நடிப்பதை தவிர்த்து வருகிறார். நிகழ்ச்சிகளில் நடிப்பதை தவிர்த்து வருகிறார். அவர் நடப்பதற்கு கூட இரண்டு நபர்களது துணை வேண்டும் என்ற காரணத்தினால் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையும் தவிர்த்து வருகிறார். திடீரென்று நேற்று இரவு அவரது உடல்நிலை மிக மோசமானதன் காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் முன்னணி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் கதாபாத்திரமும் நடிகர் ரஜினி, கமல், சத்யராஜ், விஜயகாந்த் போன்றவர்களுடன் பல்வேறு படங்களில் நடித்த பெருமையும் ராதா ரவி அவர்களுக்கு உண்டு. மேலும் தனது தந்தையைப் போலவே தமிழ் சினிமாவில் அதிக அளவு செல்வாக்கும் புகழும் பெற வேண்டும் என்று அவரது பாணியை கடைபிடித்தார். ஆனால் நிரந்தரம் என்பது ஒருவருக்கு மட்டும்தான், தொடர்ச்சியாக அவர்களது வாரிசுகளுக்கு கிடைப்பது கடினம்தான். ஆனால் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கினார் நடிகர் ராதாரவி அவர்கள். ஆனாலும் அவர் நினைத்ததுபடி செல்வாக்கு, பணம், புகழ் இருந்தாலும் தொடர்ச்சியாக அனைத்து கதாபாத்திரங்களிலும் நடிக்கக்கூடிய படங்களில்தான் அவரை இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் படங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் அவரது முக்கியமான காரணமாக இருந்தார். பல்வேறு சர்ச்சைகளிலும் சிக்கினார். நடிகர் சங்க தலைவராக தேர்தலில் போட்டியிடுவதற்கான பிரச்சனைகளும் உருவானது. தயாரிப்பாளர் சங்க தேர்தலிலும் அவரது பிரச்சனை ஏற்பட்டது. இருந்தபோதிலும் அவருக்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டது. தமிழ் சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, ராதாரவி அவர்களுக்கான ஒரு ஆதரவுகள் எப்பொழுதும் அவருக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வயது மூப்பின் காரணமாக ராதாரவி அவர்கள் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல்நலக் குறைவின் காரணமாக அனுமதிக்கப்பட்டுள்ள பழம்பெரும் நடிகர் ராதாரவி அவர்கள் மீண்டும் நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று தற்பொழுது தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள் அனைவரும் தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். ஆனாலும் கூட பழம்பெரும் நடிகர் ராதாரவி அவர்களை பொறுத்தளவிற்கு தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சியாக, தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல இயக்குநர்கள் மத்தியிலும் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. இதற்கு காரணம் அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் அவரது சொந்த கிராமத்திற்கே கொண்டு செல்ல குடும்பத்தினர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இயக்குனரும் நடிகருமாக பல்வேறு முகங்களை தமிழ் சினிமாவில் காட்டிய ராதாரவி அவர்களை பிடிக்குமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.